Hi friends, welcome to our channel. சாப்பிடவே பிடிக்கல அப்படின்னு அடம் பிடிக்கிற குழந்தைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை எப்படி நம்ம ஈஸியாக பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம எடுத்துக்கிறது பாலக்கீரை. இதை பசலைக்கீரை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பசலைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இரும்பு சத்து, அயன் சத்து, கால்சியம் சத்து அப்படின்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. சின்ன குழந்தைங்க நிறைய பேர் கீரையை விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த கீரையை ருசித்து சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முதல்ல நம்ம இந்த கீரையை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஒரு பீடி கீரையை எடுத்து அது இருக்கக்கூடிய தண்டுகளை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு கீரையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு கீரை எடுத்துருக்கிறேன். இந்த கீரையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. இதில் நாம் 1 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரே ஒரு வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் வாக்கில் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. கடாயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினாவே போதும். ரொம்ப தீர அளவுக்குலாம் நம்ம வதக்கக்கூடாதுங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், கீரையில் நிறைய சத்து இருக்குது. ஆனால் குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுக்கும்போது அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், மறுநாளும் அவங்க உங்ககிட்டே கேட்பாங்க, இந்த மாதிரி எனக்கு கீரை செஞ்சு கொடுமா நான் சாப்பிட்றேன் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போது 5லேருந்து 10 பல் பூண்டு சேர்த்துருக்கிறேன். அப்படியே தோல் உரிக்காமல் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 5லேருந்து 10 கீர்ன தேங்காய் துண்டுகள் சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம சேர்த்த பொருட்களை எல்லாம் ஒரு முறை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகா இல்லை அப்படின்னா நீங்கள் வர மிளகா கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம போட்ட பொருட்களை எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்குற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சின்ன பீஸ் புளி தான் நம்ம சேர்த்துக்கணும். அதிகமாகவும் நம்ம புளி சேர்த்துக்க கூடாது. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த கீரையை இதில் சேர்த்துக்கலாங்க. கீரை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கீரையில் அதிகப்படியான தண்ணீர் சத்து இருக்கும். பார்க்குறதுக்கு பெருசாக இருந்தாலும் நம்ம சட்டியில் போடுறதுக்கு அப்புறமே ரொம்ப சுருங்கி போயிடும். இது நல்லா வதங்க வதங்க நல்லா சுருங்கி போயிடுறது நமக்கே தெரியும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி கிடச்சிருக்குது. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா பார்க்கும்போது கீரை நல்லா சுருங்கிடுச்சு. இருக்கிற இடமே தெரியாத மாதிரி இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளும் கொஞ்சமாக கறிவேப்பிலைகளும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இது இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த சூடான கடாயில் நம்ம இதை அப்படியே விட்டுடலாம். இது ஓரளவுக்கு நல்லா ஆறணும். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இந்த மிக்சி ஜாரில் அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க.
1/4 டீஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. இப்போ ரெண்டு பொருட்களையும் சேர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1/4 டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ நாம் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த கீரையை இதில் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கீரையை பாதி கீரையை வதக்கி வச்சுருந்தோம். இந்த கீரை வதக்காத கீரை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தான் நாம் இதில் சேர்த்துக்கணும். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்கும் போது இந்த மாதிரி நல்ல பேஸ்ட் மாதிரி நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். தண்ணி கொஞ்சம் அதிகமானாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நான் கொஞ்சமாக தோசை மாவு ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கிறேங்க. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த கீரையை இதில் சேர்த்துக்கலாம். கீரை கூடவே நம்ம மசாலா சேர்த்து அரைச்சதால் வாசனையும் நல்லாயிருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை இந்த தோசை மாவில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கணும். உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தண்ணியும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போது நமக்கு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி கிடச்சிருக்குது. இது பார்க்குறதுக்கே நல்லா அட்ராக்டிவாக ஒரு பச்சை கலரில் இருக்கும். இப்போ நம்ம தோசைக்கல்லை சூடு பண்ண வச்சுக்கலாங்க. சூடான தோசைக்கல்லை கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். எப்போவுமே நார்மலாக நம்ம எப்படி ஒரு தோசையை ஊற்றுமோ அதே மாதிரி மெத்தடில் ஊற்றினா போதும். எப்போவுமே குழந்தைங்களுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக கொடுக்குறது ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நம்ம எப்போவுமே கலர் பொடி சேர்த்தெல்லாம் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி இயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய இந்த பச்சை கலரில் தோசை ஊற்றி கொடுத்து பாருங்கள், அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் 2 தோசை உங்ககிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கும் நாம் இதை கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. நம்ம கீரையை எடுத்து சமைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் இது ரொம்ப ரொம்ப ஈஸி. சட்டுன்னு எடுத்து அரைச்சமாக போட்டோமான்னு அப்படி ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். வேகிறதுக்கும் அதிக டைம் எடுத்துக்காது. ஒரு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி மூடி வச்சாவே நமக்கு வெந்து கிடச்சிடும். தோசை எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். தோசையே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த கீரையை இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. இதில் நாம் ஏற்கனவே தேவையான அளவு உப்பு சேர்த்துருந்தோம். தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு முறை நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா தேங்காய் துருவல் பிசு இருந்தால் அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைஞ்சு கிடைக்கும் போது தான் நமக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், முழுமையான டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கக்கூடியதை ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கலாங்க. இதை நம்ம நார்மலாக ஒரு சட்னியை தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கருவேப்பிலை, கடுகு, மிளகாய் சேர்த்து தாளிச்சதில் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி தாளிச்சோன்னா நல்ல மணமான ஒரு சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான ஒரு சட்னி கிடைக்கும். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, இந்த சட்னியோட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. நார்மலாக குழந்தைங்க ஒரு தோசை தான் சாப்பிடுவாங்கன்னா இந்த மாதிரி சட்னியும் இந்த தோசையும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். 4-5 தோசை கூட சாப்பிடுவாங்க.
நான் வச்சுருந்த தோசை மாவு எல்லாமே குழந்தைங்க சுட்டு கொடுக்க கொடுக்க சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. கடைசியாக இந்த ஒரே ஒரு தோசை மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். அதுவும் காமிக்கிறதுக்காக தான். அதிகப்படியான ரத்தம் இல்லாத குழந்தைங்களுக்கு, ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.